இந்த கருப்பு சிவப்பு வந்து ஒரு அழகான கலர். ஆனா தமிழ்நாட்டுல போன ஐம்பது வருஷத்துக்கு மேல அந்த கலரையே கெடுத்து வச்சிருக்காங்க. நண்பர் ஒருத்தர் இன்னைக்கு காலையில முதல்ல அவர் மேல முழிக்கும் போது அவர் அழகா கருப்பு சிவப்பு சட்டை போட்டிருந்தாரு. கட்டம் போட்ட சட்டை. இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கலர் வந்தாலே நமக்கு ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளோ கொடுமைகள் செஞ்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு. போலீஸ் அராஜகம், பெண்களுக்குள்ள பாதுகாப்பு இல்லாதது, இந்த நூறு நாள் வேலை திட்டம் வச்சு நிறைய பெண்களை அவமானப்படுத்தினது, நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த கருப்பு சிவப்புனால வந்து. அதனால அந்த கலரையே வந்து நம்ம ஏதோ வெறுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை ஏன் மனசுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத போடுங்க. கருப்பு சிவப்பு ஒரு அழகான கலர். அதுவும் இது கிறிஸ்மஸ் மாசம். சிகப்பு வந்து கிறிஸ்மஸ் நண்பர்களை ஒரு ஒரு பிரதிபலிக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா தான் அந்த க சிகப்பு ட்ரெஸ் போட்டிருப்பாரு. கிறிஸ்மஸ் சிகப்பை நம்ம மீட்டி எடுக்கணும். கலர் நம்மளோட உரிமை. திமுகவை விரட்டி அடிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. தமிழகத்துல இந்த கருப்பு சிவப்பு கொடி, கருப்பு சிவப்பு கட்சியை விரட்டி அடிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.